நிலா, சோழன் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ சேரன் போயிட்டு சமையல் ரூமுக்கு பார்க்குறாரு. காய் எதுவுமே இல்லைப்பா, இன்னைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்றாரு. இருங்க நான் போய் காய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நிலா போறாங்க. இருங்க இருங்க நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து காய் வாங்குறதுக்காக அப்படியே போறாங்க. பேசிக்கிட்டே போறாங்க. போகும்போது பார்த்தா கோமல் மாதிரி தெரியுது. அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே என்னங்க அவங்க பாருங்க, அவங்க கோமல் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைதான், சரி வாங்க அவங்கள சீக்கிரம் போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஓடி போறாங்க. அந்த கோமல் அப்படியே திரும்பி பாக்குறாங்க. ஐயோ இவங்களா, இவங்க கிட்ட மாட்டினா அவ்வளவுதானே, நம்மள ஒரு வழி பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தெல்லாம் அப்படியே வேகமா நடக்கிறாங்க. என்னங்க அவங்க அவ்வளோ வேகமா நடக்கிறாங்க, அவங்கள போய் எப்படிங்க பிடிக்கிறது அப்படின்னு நிலா சொல்றாங்க. இருங்க இருங்க கண்டிப்பா நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வேகமா ஓடுறாரு. அந்த கோமல் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா இடத்துலயும் அப்படியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு அப்படியே பாக்குறாங்க. அப்படியே ஒளியிறாங்க. ஒளிஞ்சிட்டு அப்பா எப்படியாவது இங்கேயே இருக்கணும், இவங்க ரெண்டு பேர் போன உடனே தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஓரமா ஒளிஞ்சிக்கிறாங்க. சுத்தி சுத்தி தேடுறாங்க. எங்கங்க இப்பதான் வந்தாங்க, எந்த சந்திலங்க போயிருப்பாங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. எங்கேயும் போயிருக்க முடியாதுங்க, இங்கதான் எங்கேயாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எல்லா இடத்துலயும் தேடிட்டே இருக்காரு. அப்படின்னு கோமல் கிட்டேயே போறாரு. போயிட்டு அப்படி சுத்தி சுத்தி பாக்குறாரு. கோமல் அப்படி நல்லா ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆமாங்க காணோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க, அவங்க கண்டிப்பா இங்கதான் எங்கேயோ இருக்காங்க, மாட்டுவாங்க. அவங்க மாட்டினாங்கன்னா அவங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு என்னை புடிச்சு தள்ளிட்டு அவங்க ஓடிட்டாங்க, என்னால அவங்கள பிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. சரி இருங்க, நான் தான் பாத்துட்டேன்ல, இங்கே தானே இருக்காங்க, அவங்க கண்டிப்பா மாட்டுவாங்க, ஆனா அவங்கள ஒரு வழி பண்ணாம விடவே கூடாது அப்படின்னு சோழன் சொல்றாரு. சரி வாங்க நம்ம போலாம் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போறாங்க. போகும்போது நிலா அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. என்னங்க அவங்கள பத்தி யோசிச்சுட்டே வரீங்களா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. இல்லைங்க அதுக்காக சொல்லல, அவங்க எவ்வளவு மோசமா இருக்காங்க பாருங்களேன், பணத்தை எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்க, என்னை புடிச்சு தள்ளிட்டு ஓடுறாங்க, எப்படி இப்படிலாம் இருக்க முடியும்? பல்லவன் பாவம் அம்மா தான் உலகம்னு இருக்கான், அதுவும் அம்மா போயிட்டாங்கன்னா அவன் ரொம்ப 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 ஃபீல் பண்றான். ஆனா இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? இந்த விஷயம் மட்டும் பல்லவனுக்கு தெரிஞ்சது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. சரி விடுங்க, அவனுக்கு தெரியாமலேயே இருக்கட்டும், அதுதான் அவனுக்கும் நல்லது நமக்கும் நல்லது அப்படின்னு.